தன்னோட முதல் படத்திலேயே ரசிகர்கள் மத்தியில பயங்கர ஃபேமஸ் ஆகி அதுக்கப்புறமா காணாம போன நடிகைகள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நடிகை கிரண். விக்ரம் நடிப்புல 2002ஆம் ஆண்டு வெளியான படம் தான் ஜெமினி. விக்ரமோட கெரியர்லயே இது ஒரு பிளாக் பஸ்டரான படம் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 125 நாட்கள் இந்த படம் ஓடி இருக்கு. விக்ரம்க்கு இந்த படத்துல பேரா நடிச்சவங்க தான் இந்த நடிகை கிரண். அவங்களுக்கு இது tamil சினிமால முதல் படம். அறிமுகமான முதல் படத்திலேயே எக்கச்சக்க ஃபேன் பேஸ் இவங்களுக்கு குவிஞ்சிடுச்சு. இந்த படத்தோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணமே இந்த படங்கள்ல இருக்கக்கூடிய பாட்டு தான். மொத்த ஆல்பமும் சும்மா தாறுமாறா ஹிட் ஆகி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டி தொட்டி எங்கும் பரவி இருக்கு. கூடவே கிரணோட புகழும் பரவிடுச்சு. என்னடா இந்த ஹீரோயின் பார்க்க இவ்வளவு அழகா இருக்காங்க, அதுவும் விக்ரம் கிரணை ஜொல்லி விடுற சீன்லாம் பயங்கரமா இருக்கும். நம்ம tamil சினிமால இப்படி ஒரு அழகான பொண்ணு அப்படின்னு மொத்த இளைஞர்களும் கிரண் பக்கம் சாஞ்ச டைம் அது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரீமாசென். கௌதம் மேனன் இயக்கத்துல சாக்லேட் பாய் மாதவன் நடிப்புல வெளியான மின்னலை படம் தான் நம்ம tamil சினிமால என்னைக்குமே ஒரு பெஸ்ட் காதல் படம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. மின்னலை படத்தை பார்த்துக்கிட்டு எல்லாருமே மாதவன் பக்கம் சாஞ்சிட்டு இருக்கும்போது அப்படியே இன்னொரு இளைஞர் கூட்டம் ரீமாசென் பக்கம் சாஞ்சிட்டு இருந்தாங்க. ரீமாசனுக்கு தமிழ்ல அதுதான் முதல் படம். அறிமுகமான முதல் படமே சும்மா எதிர்பார்க்காத அளவுக்கு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகுது. இந்த ஹீரோயின் யாருப்பா அப்படின்னு ரீமாசென் பக்கம் எல்லாருமே விழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல மாதவனுக்கு பேரா ஸ்டைலா கிளாஸா tamil சினிமால யாருமே இல்ல நினைச்சிட்டு இருக்கும்போது ரீமாசென் மாதவனுக்கே டஃப் கொடுக்கிற மாதிரி அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு அப்புறமா தான் ரீமாசனுக்கு தமிழ்ல பயங்கர மார்க்கெட் ஏறி அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆயிட்டே இருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கேத்ரின் தெரேசா. கேத்ரின் தெரேசா அவங்களோட கெரியரை அவங்களே அழிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க இந்நேரத்துக்கு ஒழுங்கா இருந்திருந்தாங்க அப்படின்னா tamil சினிமால எங்கேயோ போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆள் அட்ரஸே இல்லாம ஆயிட்டாங்க. கார்த்திக் நடிப்புல ப ரஞ்சித் இயக்கத்துல வெளியான படம் தான் மெட்ராஸ். இந்த படம் எவ்வளவு சூப்பரா இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கார்த்தியோட கெரியர்ல இன்னும் அவர் எத்தனை தரமான படங்கள் நடிச்சாலும் அது எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ற மாதிரி மெட்ராஸ் படம் இருக்கும். இன்னைக்கு பார்த்தாலும் சலிக்கவே செய்யாது. இந்த படத்தின் மூலமா தான் கேத்ரின் தெரேசா முதல் முதலா நம்ம tamil சினிமாக்குள்ள வராங்க. வந்த முதல் படத்திலேயே அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைச்சிச்சு. மெட்ராஸ் படமே ஒரு ஹோல்சமான படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்துல கேத்ரின் நடிச்சது உண்மையிலே கொடுத்து வச்ச விஷயம் தான். ஆனா அதை பயன்படுத்தி அடுத்தடுத்த படங்கள் நல்லா சூஸ் பண்ணி அப்படியே மேல தானே போயிருக்கணும். ஆனா கேத்ரின் தேவையே இல்லாம அடுத்தடுத்த படங்கள்ல சொதப்பி தேவையில்லாத ஸ்கிரிப்ட்ல நடிச்சு ஒரு மொக்க மொக்க படம் பண்ணி அப்படியே tamil சினிமால அங்கீகாரம் கிடைக்காத நடிகையா மாறிட்டாங்க. அவங்க நடிச்ச முதல் படமான மெட்ராஸே ஹிட் ஆனதுனால அடுத்தடுத்த கதைகளை தூக்கிட்டு நிறைய டைரக்டர்ஸ் கேத்ரின் பக்கம் போனாங்க. ஆனா நல்ல பேர் இருக்கு, அதை காப்பாத்திக்கிறதுக்கு நல்ல கதையில நடிக்கணும் அப்படின்றத மறந்துகிட்டு யாரெல்லாம் கதையை தூக்கிட்டு வராங்களோ எல்லா படத்துக்கும் ஓகே சொல்லியிருக்காங்க. இதுதான் இவங்களோட தோல்விக்கு காரணம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மீரா ஜாஸ்மின். எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம எந்த ஒரு சலசலப்பும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களோட மனசுல இடம் பிடிச்சவங்க தான் இந்த மீரா ஜாஸ்மின். இதுக்கு மிக முக்கியமான காரணமே சண்டைக்கோழி படம் தான். மீரா ஜாஸ்மின்னாலும் சரி விஷால்னாலும் சரி இவங்க ரெண்டு பேரோட லைஃப்லயுமே சண்டைக்கோழி படம் வந்து ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா இருந்திருக்கும். இந்த படத்தின் மூலமா தான் மீரா ஜாஸ்மின் tamil சினிமாக்கு ஒரு ஹீரோயினா அறிமுகமாகறாங்க. முதல் படமே இந்த அளவுக்கு வெற்றிகரமா அமையறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அதுதான் மீரா ஜாஸ்மினுக்கு நடந்துச்சு. இந்த படத்தின் மூலமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இளைஞர்களும் மீரா ஜாஸ்மின் பக்கம் விழ ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கும் அதுக்கேற்ப அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைச்சிச்சு. மாதவன் கூட பேர் பண்ணாங்க, இன்னும் ரசிகர்களை சேர்த்தாங்க. அப்படி இவங்களோட லைஃப் நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு அந்த காலத்துல.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரித்திகா சிங். மாதவன் நடிப்புல வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்ச படம் தான் இறுதி சுற்று. இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. மாதவனுக்கு இது ஒரு மிகப்பெரிய கம்பேக். ரித்திகா சிங்னு ஒரு புது பொண்ணு வந்து ஒரு முக்கியமான ரோல்ல நடிக்குது. அதுவும் லீட் ரோல் பண்ணுது. யார் அந்த பொண்ணுனே தெரியாது. படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ரித்திகா சிங் எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்த படத்துல மதி கேரக்டர் பண்றதுக்காகவே இந்த பொண்ணு பிறந்துச்சுன்ற அளவுக்கு படத்துல நடிப்புல தாறுமாறா பண்ணிருக்கு. இந்த படம் tamil சினிமால என்னைக்குமே மறக்க முடியாத ஒரு படமா ரித்திகா சிங்குக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே இருக்கும். முன்னணி நடிகர்களோட நடிப்பு எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இந்த பொண்ணு முதல் படத்திலேயே சும்மா வேற லெவல் பண்ணிடுச்சுங்க அப்படின்னு எல்லாருமே பாராட்டு மழை பொழிய தொடங்கிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மிக முக்கிய காரணம் சுதா கொங்கராவும் தான். அவங்களோட முயற்சியிலையும் அவங்களோட பயிற்சியிலையும் தான் ரித்திகா சிங் இந்த அளவுக்கு நடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு.